பாரு, பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது.
மாப்பிள்ளைக்கு பெண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாப்பிள்ளை குறைஞ்சது 1 லட்சம் சம்பளம் வாங்கணும், கண்டிப்பாக டபுள் பெட்ரூம் சொந்த வீடு இருக்கணும், கண்டிப்பாக அம்மா அப்பா இருக்கக்கூடாது, கண்டிப்பாக மாப்பிள்ளையை நகை போட்டு கட்டணும்.
புள்ள பேக்கிறது ஒண்ணுதான், அதுல கூட 50-50 நம்ம பார்ட்னரா.
அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்குமே பெண்கள் இல்லாட்டி இந்த உலகம் கிடையாது. சும்மா கவுண்டமணி மாதிரி பிள்ளை பத்துக்கிற இது மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க, அதையும் நம்மகிட்ட கூட நம்ம பண்ணிப்போம், அதில் கூட நமக்கு 50% பார்ட்னர்ஷிப் இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே, ஆணுக்கு பெண் சமம்னு சொன்னாலுமே நான் எதுக்குமே ஏற்றுக்க மாட்டேன். ஆணை விட பெண் ஒரு படி இல்லை, பல நூறு படி உசந்தவ தான். அவங்க இல்லாட்டி இந்த உலகம் ஸ்தம்பிச்சிடும். ஏன்னா என்னதான் 50% நமக்கு உரிமை இருக்குன்னு கவுண்டமணி ஸ்லாங் நம்ம கலாச்சாலுமே, இன்றைக்கி கலாச்சிருப்பீங்க, போஸ்ட்லாம் பார்த்தேன், கலாச்சாலுமே அந்த 50% பார்ட்னர்ஷிப் தேவையா தேவையில்லையா அப்படின்னு முடிவு பண்ணி அந்த உயிரை பொக்கிஷமாக கொடுக்க முடிவெடுக்கிறது அந்த பெண் தான். ஸோ இப்போ யோசிங்க, யார் யாரோட மேல் அப்படின்னு. நம்ம பேரில் மட்டும்தான் மேல், அவங்க என்னதான் ஃபீமேல் அப்படின்னாலும் நமக்கும் அவங்க தான் மேல் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசில் ஆண் நெடில் பெண் குரில் அப்படின்ற எண்ணம் வராது, ஈகோ வராது. அந்த ஒரு வாழ்க்கையை செம்ம ஜாலியாக போகுங்க. உண்மையிலே உங்களுக்கான பெண் தோழியரை சகோதரிகளை நீங்கள் பழகுற அத்தனை பேரையுமே ரொம்ப சமமாக ட்ரீட் பண்ணுங்கள். அவங்களுக்கான சுயமரியாதை கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கான திறமையை ஊக்குவிச்சு பாருங்கள், அவங்கள சப்போர்ட் பண்ணி பாருங்கள், அவங்கள்ட்ட டெய்லி சிரித்து பாருங்கள். அந்த முகம் காட்டுற சிரிப்பிலேயே அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.